அப்துல்லா சம்பவத்தை அன்றைக்கி வந்து வீட்டில் வந்து அவருடைய நெருங்கிய நண்பர்கள் முகம்மது ஆனால் சிவப்பிரகாஷம் முகமது ஷாருகான் மூணு பேரும் கூட்டிகிட்டு போகிறாங்க காரில் வந்து காரில் கூட்டிகிட்டு போயிடுறா இது பார்த்துட்டு இது முதல் நாள் சம்பவம் அடுத்த நாள் பார்த்தா கடற்கரை ஓரமாக வந்து பிர பிணமாக ஒதுங்கி கிடக்கிறார் அப்துல்லா அன்னசு மற்ற சிவப்பிரகாஷம் முகம்மது ஷாருகான் இந்த மூணு பேரும் ரமநாதபுரம் துணை கண்காணிப்பான அலுவலகத்தில் வழக்கறிஞர் ரோடு போய் சரண்டராகிறாங்க இலங்கையிலேருந்து தங்கத்தை ஸ்மக்கிள் பண்ணி இங்கே பல கோடிக்கு விற்கிறது டிரான்சாக்ஷன் அதில் என்னென்ன பிரச்சனை அப்துல்லா எது இல்லைன்னா ஒரு மூன்றரை கேஜி தங்கம் வந்து அப்துல்லாட்ட கொடுத்து ஒரு பாட்டியிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் பட் அப்துல்லா என்ன பண்ணிருக்கு சொல்லிட்டு இருக்காரு நான் தங்கத்தை கொண்டு போனேன் போலீஸ் பிடிச்சிட்டாங்க இன்டெலிஜென்ஸ் பிடிச்சிட்டாங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு ரகசியமாக விசாரிச்சிருக்காரு அப்போ முகமது அனாஸ்கர் சொல்கிறாரு அந்த போலீஸ்காரரு அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் எதுவும் பிடிக்கவில்லை முகமது ஷாருகான் என்ன ஆயிடுறாங்க அப்ப அப்துல்லா தான் எடுத்துட்டான் அப்படின்னு ஒரு இவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க முடிவுக்கு வந்து அப்துல்லாவை போயிட்டு மிரட்டி அப்துல்லாவோட வீட்டை எழுதி வாங்கிக்கிறாங்க தொடர்ந்து இவங்களுக்குள்ள சண்டையாகிட்டு இருந்திருக்கு கடைசியாக தான் இந்த சண்டையோட உச்சமா சரிவா பேசலாம்னு சொல்லி நடுக்கடலை கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்போ கொண்டு போய் நடுக்கடலை வச்சு அடிச்சு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அடித்ததில் அப்துல்லா இறந்து விடுகிறார் இறந்த உடனே என்ன செய்யறது தெரியல வணக்கம் சார் வணக்கம் சார் ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரைம் ஒன்று பண்ணியிருக்காங்க சார் கூட இருந்த நண்பனையை கொலை பண்ணியிருக்காங்க அப்துல்லாந்திரவரை பார்த்தீங்கன்னா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீலங்காலேருந்து இவங்க கோல்டை வந்து ஸ்மக்லிங் பண்ணியிருக்காங்க அதுக்காக வந்து கூட இருந்த நண்பனையை கொலை பண்ணியிருக்காங்க இந்த கேஸை பற்றி சொல்லுங்கள் சார் ராமநாதபுரம் பூலோகத்தில் தெரியும் உங்களுக்கு நம்ம தென்னிந்தியாவின் கரைகோடியாக தான் தனுஷ்கோடி ராமநாதபுரம் அங்கேருந்து ஸ்ரீலங்கா ரொம்ப கிட்டக எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் அவ்வளோதான் மேபி டிஸ்டன்ஸாக இருக்க முடியும் நீ நல்லா நீந்த தெரிஞ்சவங்க சசாதாரமாக நீந்த முடியும் நான் திருப்பியும் சொல்லியிருக்கேன் ஃபிஷர்மேன் மீன் மீன்பிடிக்க மட்டும் போவதில்லை ஃபிஷர்மேன் போர்வையிலையும் கடத்தல் குரூப் இருந்துக்கிட்டு தான் இருக்குது இது இன்றைக்கு நேரத்துக்கு இல்லை ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா இலங்கையில் சண்டை நடந்தப்ப இங்கேருந்து மெடிசன்லாம் போயிருக்காங்க மருந்து ப்ளட்டு போயிருக்கு அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பேண்ட்டு ஜிப்பு மிளகாயெல்லாம் அந்த காலத்தில் கடத்தியிருக்காங்க ஸோ இலங்கைக்கு நமக்குமான ஸ்மக்கிங்கிறது இன்றைக்கு நேரத்துக்கு இல்லை பல ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்குது இதுக்கப்புறம் பல ஆண்டுகளாக நடக்குதுன்னா கவர்மெண்ட்டுக்கு போலீஸுக்கு தெரியும் தெரியாதுங்கிறதுலாம் பெரிய மிலேனியன் கொஸ்டின் தான் ஆனால் அதுதான் நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனால் நடுக்கடலில் சண்டை நடக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி ஸ்மக்லிங் நடக்கிற பஞ்சாயத்தும் பாதி இதில் இருக்குது ஆனால் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா மீனவர் ஃபிஷர்மேன் பாதிக்கப்படுவாங்க அவங்களுக்கு அவங்க அதில் என்ன செண்டதே அவங்களுக்கு என்ன தெரிய போகுது அவங்க அதான் அவங்க போர்வைல்னு சொல்லிட்டேன் ஃபிஷர்மேனுங்கிற போர்வையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்க வெளியே ஆட்கள் இருக்கிறாங்க கடல் வழியாக மட்டும்தான் கடத்துறாங்க ஏன்னால் ஃப்ளைட்லலாம் கொண்டு வர முடியாது நீங்கள் இதெல்லாம் இப்போ இந்த அப்துல்லா இவர் எந்த பகுதினா ராமநாதபுரம் கேணிக்கரை பகுதியை சார்ந்தவர் கேணிக்கரையில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கேணிக்கேரையை பற்றி சொல்லிடுறேன் அது நம்ம டவுனுக்குள்ளே இருக்கும் அந்த ஸ்டேஷனு அதாவது எஸ் இந்த பக்கம் எஸ்பி ஆஃபீஸு கலெக்டர் ஆஃபீஸு கோர்ட்டு ஒரு பெரிய கேம்பஸஸ் அந்த கேம்பஸில் அந்த கேணிக்கரை ஸ்டேஷனோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா தமிழ்நாட்டில் அதிக எஃப்ஐஆர் போடும் ஸ்டேஷனு தான் ஆமாம் அந்த ஸ்டேஷனு ஆண்டாண்டு அதுதான் அதிக எஃப்ஐஆர் போடும் வழக்கு பதிவு வழக்கு பதிவு பண்ணுவாங்க இந்த கேஸை ஓட்டி விடுறது கிடையாது கேஸாக போடுறது அந்த ஸ்டேஷனோட அது இன்னமும் அப்படி தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு அந்த பகுதியில் இருந்தவர் தான் அப்துல்லா திருமணம் ஆகிட்டு இவர் ரெண்டு குழந்தைகள் இருக்குது இந்த அப்துல்லா சம்பவத்தை அன்னைக்கு முதல் நாள் வந்து வீட்டில் வந்து அவருடைய ஒரு நெருங்கிய நண்பர்கள் முகமது அனஸ் சிவபிரகாசும் முகமது ஷாருக்கான் மூணு பேரும் கூட்டிகிட்டு போகிறாங்க காரில் வந்து காரில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க இது பார்த்துட்டு இது முதல் நாள் சம்பவம் அடுத்த நாள் பார்த்தா கடற்கரை ஓரமாக வந்து பிற பிணமாக ஒதுங்கி கிடக்கிறார் அப்துல்லா சரி படமோதி கிடந்த ஒரு நாள் ஆகிட்டு உடற்குறாவில் பார்த்தா இறந்து ஒரு நாள் ஆகிட்டு ஆஃப்டர் ட்வென் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் பாடி கிடைக்குது அப்படின்றத அவங்க என்கொயரி அட்டாப்சியில் சொன்னோன்னே சரி என்ன ஏதுன்னு அப்படி விசாரணை முடக்கிவிடப்படுகிறது முடக்கிவிடப்படுறதுல தான் முகமது அனாஸ் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபா ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது துபாயிலிருந்து அதில் ஒரு ரெண்டு பேரை சேர்த்துக்கிறாங்க ஏன்னா போலீஸ் வந்து போலீஸ் வந்து அதிக டிரான்சாக்ஷன் குபீர்னு உங்கள் அக்கௌண்ட் நடக்கிறத பாட்சு பண்ண முடியும் அந்த அஞ்சு பேரையும் சேர்த்து ஒரு என்கொயரி கண்டஸ்ட் பண்ண உள்ளதான் அன்னசு மற்ற சிவபிரகாசம் முகமது ஷாருகான் இந்த மூணு பேரும் நான் நம் ராமநாதபுரம் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வழக்கறிஞரோடு போய் சரண்டர் ஆகிறாங்க இவங்களே சரண் சரண்டர் ஆகிறாங்க ஏன்னா இனிமேஸ்கே போக முடியாது போச்சு சுற்றி வளைச்சி போட்டாங்க சரி இப்போ வழக்கு என்ன ஆச்சு இவங்கள்ட்ட இவங்கள்ட்ட போய் கன்ஃபர்ஷன் கேட்குறாங்க என்ன தான் நடந்து சொல்லுங்கன்னு அப்போ சொல்கிறது தான் உண்மையிலேயே நம்ம எல்லாம் ஆச்சரியப்படுற விஷயம் வியக்கிற விஷயம் என்னென்னா முகமது ஆனால் சிவபிரகாசம் மற்றும் முகமது ஷாருகான் இவங்க மூணு பேருடைய ப்ரொஃபஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இலங்கையிலேருந்து தங்கத்தை ஸ்மக்ளிங் பண்ணி இங்கே பல கோடிக்கு விற்கிறது ட்ரான்சாக்ஷன் அதில் என்னென்ன பிரச்சனை அப்துல்லா கைது இல்லைன்னா மூன்றரை கேஜி தங்கம் சுமார் அதோடய மதிப்பு பார்த்திங்கன்னா சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு கோடி ரூபாய் ஒரு அப்ராக்சிமேட்லி மதிப்பு இல்லை ஏன்னா அது வந்து தங்கம் வந்து உங்களுக்கு ஜொல்லாக இல்லை இல்லை கேட்காதானே இருக்குது ஒரு மூன்றரை கேஜி தங்கம் வந்து அப்துல்லாட்ட கொடுத்து ஒரு பாட்டிகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நீ இதை கொண்டு போய் சேர்த்துரு பத்திரமானு சொல்லியிருக்காங்க பட் அப்துல்லா என்ன பண்ணியிருக்கு சொல்லிகிட்டு இருக்காரு நான் தங்கத்தை கொண்டு போனேன் போலீஸ் பிடிச்சிட்டாங்க இன்டெலிஜென்ஸ் பிடிச்சிட்டாங்க ஸ்மகிள் அந்த முறையற்ற படம் அந்த மணிலாண்ட்ரிங் என்னை பிடிச்சிட்டாங்கன்னு முன்னுக்கு பெண் ஒரு நேரம் மணிலாண்ட்ரி சொல்கிறது லாண்ட்ரி இன்னொரு நேரம் கியூபிராஞ்சி பிடிச்சிட்டாங்க இன்னொரு நேரம் கோசல் பிடிச்சிட்டாங்க இப்படி ஒரு ஒரு முறை ஒரு தடவை சொல்லியிருக்காரு இது சொன்னோன்னே இது முகமது அனசு மற்றும் சிவபிரகாசம் முகமது ஷாருகார் இது இவங்களுக்குள்ளே தொடர்ந்து காண்ட்ரவரசியாக போயிரு ஏன்னா கம்மியான விலை இல்லையா அதிகமான விலை ஒரு கட்டத்தில் வந்து அந்த முகமது அனாஸுக்கு ரகசிய போலீஸ் அவருக்கும் இருந்திருக்கும்ல இவ்வளோ பெரிய நெட்ஒர்க் பண்ணுறவங்களுக்கு போலீஸ் ஆ ரைட் இவங்கெல்லாம் பெரிய இல்லை டான் இவங்கெல்லாம் ஏன்னா சாதாரண வேலையை அதெல்லாம் செய்கிறது ஒரு இடம் ஒரு ஒரு மூன்றரை கோடி ரூபா பொருளாதாரம் அவங்கள்ட்ட கொடுக்க முடிஞ்சு ஒருத்தர கொடுக்கணும் கொடுக்கணும் ரகசிய போலீஸ்ட்டு விசாரிச்சோன்னே அவர் என்ன சொல்லிட்டாரு நான் விசாரிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ரகசியமாக விசாரிச்சிருக்காரு அப்போ முகமது அனாஸ்தான் சொல்கிறாரு அந்த போலீஸ்காரரு அந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவும் பிடிக்கவில்லை டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் எங்கேயுமே விசாரிச்சிட்டேன் பிடிக்கணும்னா அக அனசு சிவபிரகாசம் மற்றும் முகமது ஷாருகான் என்ன ஆகிடுறாங்க அப்போ அப்துல்லா தான் எடுத்துட்டான் அப்படின்னு ஒரு இவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க முடிவுக்கு வந்து அப்துல்லாவை போய்ட்டு மிரட்டி அப்துல்லாவோட வீட்டை எழுதி வாங்கிக்கிறாங்க யார் முகமது அனாஸ் பேருக்கு எழுதி வாங்கிக்கிறார் நீ தங்கத்தை கொடுத்துட்டு வீட்டை உன் பேரில் மாற்றிக்கணும்னு சொல்லி அதுக்கப்புறமும் பஞ்சாயத்து ஓயலை வீட்டை தானே எழுதி வாங்கியிருக்கோம் புருஷனை எழுதி வாங்கல இல்லை நீ நான் வீட்டை காலி பண்ணி கொடு வீட்டை கிட்ட கொடு இல்லை சண்டை போயிட்டே இருக்கு இன்னொன்று முகமது ஆன மூன்றரை மூன்றை ரூபாய்க்கு வரைக்கும் உன் வீடு போவாது அப்படி இவங்களுக்குள்ள பல கான்ட்ரவர்சி இதெல்லாம் சொல்லணுமா என்ன பொருளாதார விளையாண்டுருக்கு தொடர்ந்து இவங்களுக்குள்ள சண்டை ஆகிட்டு இருந்துருக்கு கடைசியாக தான் இந்த சண்டையோட உச்சமாக சரிவாக பேசலாம்னு சொல்லி நடுக்கடலை கூட்டிகிட்டு போயிருக்காங்க அங்கே கடலில் பொறுத்தலாம் சாதாரண நமக்கு தான் நடுக்கடல் நார்மலாக பதினாலு கிலோமீட்டர் தான் மொத்த டிஸ்டன்ஸே நடுக்கடல்னா ஏழு கிலோமீட்டர் தெரியாத ஏழு பதினாலு நடுக்கடலை கூட்டிகிட்டு போயிருக்காங்க கூட்டிகிட்டு போய் விசாரிச்சிருக்காங்க இனி சொல்ல உண்மையை சொல்லு என்னடா சொல்லுன்னு அப்பவும் அப்துல்லா எனக்கு சத்தியமாக எதுவும் தெரியாது போலீஸுன்னு தான் சொல்லிட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னார் அவர் சொன்னதில் எவ்வளோ உண்மை இருந்தது எவ்வளோ பொய் இருந்துன்னு எனக்கு தெரியல ஏன்னா இவர் ஒரு பாட்டியிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னாங்கள அவங்களே ஒரு செட்டிங் போட்டு போலீஸ்ன்னு சொல்லி ஒரு கேங்ஸ்டர் கூட வாங்கியிருக்கலாம் ஏன்னா ஸ்பக்லிங்கை பொறுத்தவரைக்கும் யாரையும் யாரும் முடியாது இதை வெளியவும் சொல்ல முடியாது ஏங்க இது திறனுக்கு தேர் கொட்டுன்னு சொல்லுவாங்கல்லங்க இப்படி கத்தவே முடியாது ஒன்றே அப்துல்லாவே அந்த நகையை எடுத்துகிட்டு கூட மூன்றரை கோடி ரூபாய்க்கான நகையை எடுத்துகிட்டு கூட கேம் விளாடலாம் இல்லை அப்துல்லாட்ட கொண்டு கொடுக்க சொன்னாங்களோ ஒரு கேங்கில் அந்த கேங்கில் உள்ளவங்களே ஆளை செட் பண்ணி இதை எடுத்துகிட்டு நகையை வாங்கிட்டு போலீஸ் தான் போடாதுன்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கலாம் அல்லது இந்த மூணு உள்ள போடாம பாருங்க இந்த மூணு பேருக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தரு கூட கேம் விளாண்டுருக்கலாம் யாரெல்லாம் இங்க சந்தேகம்லாம் படாமல் இருக்காதிங்க இவங்களுக்குள்ளேயே கேம் விளாண்டுருக்கலாம் ஒருவேளை ஒரு ஆள் எடுத்துட்டு இன்னும் ரெண்டு பேரை ஏமாத்துறதுக்கு இன்னொருத்தரை சாட்டிருக்கலாம் அதோட்டு வந்ததே திருட்டு பொருள் அதோட்டு இதுல என்னத்த நேர்மையை எதிர்பார்க்க போறீங்க அதான் எல்லாருமே தவறானவர்கள் தான் மூன்றரை கோடி ரூபா தங்கத்தை கொடுத்தே அப்துல்லா வாங்கிருக்க கூடாதுல்ல நீ ஏன் இதெல்லாம் தேவையில்லாத வரலன்னு சொல்ல வேண்டியதுன்னு அவ்வளோ ஆனராக இருந்தால் அப்போ யாருமே யார்ட்டுமே இல்லை ஹானஸ்டி இல்லைன்னு சொல்ல வர்றேன் வந்ததே ஸ்மக்லிங் பொருள் தானே தானே அப்போ கொண்டு போய் நடுக்கடலில் வச்சு அடித்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அடித்ததில் அப்துல்லா இறந்து விடுகிறார் இறந்த உடனே என்ன செய்கிறது தெரியல பாடி எங்கே போடுறது ஏன்னா மறைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க மறைக்கணும்னு பிளான் பண்ண கூட அந்த டைம் தான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூடாது கடற்கரை ஓரத்தில் போட்டு போயிடுறாங்க போலீஸ் வந்து கார்னர் பண்ணிவிட்டு ஏன்னா அந்த வெளிநாட்டுலேருந்து பணம் மாறஞ்சிக்கல முகமது அனஸ் அக்கௌண்டுக்கு அப்போ அவங்கள விசாரிக்கவில்லை அவங்க சில விஷயங்களை சொல்கிறாங்க முகமது அனஸ் இந்த டீம் தான் நாங்கள் கோல்டு கண்டே மாற்றினோம் அப்படின்னு சொல்லவுள்ள இவங்க அது இவங்க நம்மளாக போலீஸ் இருக்கிறது இவங்க போய் சரண்டர் ஆகிடுறாங்க வழக்கு விசாரி நடைபெறுது நீதிமன்ற காவலுக்கு அனுப்பியிருக்காங்க இப்போ நாடு விட்டு நாடு வந்து இப்போது கோல்டு கடத்துறது அவ்வளோ சுலபமாக சார் அந்த ஏரியாவிலாம் ராமநாதபுரத்தில் இல்லை ராமநாதபுரத்தில் சுலபம் இல்லை எந்த நாட்டிலையும் கடத்துறது முடியாது தான் நீங்கள் டாக்ஸ் கட்டி தான் கடத்த கடத்தல் இல்லை உங்களுக்கு கடல அருகில் இருக்கனால இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க வருமான வரி கட்டிட்டீங்கன்னா அது கடத்தல் கிடையாது நல்ல தங்கம் வருமான வரி கட்டலைன்னா கல்லை கடத்தல் அவ்வளவு தானே இல்லீகல் ஸ்மக்லிங் தானேங்க அதுதான் வேற ஒன்றும் இல்லை டாக்ஸ் கட்டுறது கிடையாது ரெண்டாவது ஒரு ஒரு லேண்ட் ஒரு ஒரு லேண்டில் வந்து சில சில பொருள் கம்மியாக இருக்கு சில எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் நமக்கு இன்றைக்கும் சீனாவிலேருந்து வந்துக்கிட்டு தானே இருக்கு ஏது உங்களுக்கு இவ்வளோ விளையாட்டு சாமான்லாம் ஏது பிளாஸ்டிக் பொம்மை எல்லாம் ஏது எல்லாமே சீனா ப்ராடக்ட் தானே இவ்வளவு செல்போன் இவ்வளோ எலக்ட்ரானிக்ஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் ஏது எல்லாமே அங்கே இருந்தா பெத் டைமண்டு வந்து சின்ன கல்லு பெத்த லாபம் பாங்கல்ல கிரானைட்டு பெத்த கல் சின்ன லாபம் இது சின்ன பொருள் பெத்த லாபம் நிறைய காசு அந்த பஞ்சதந்திர சொல்லுவாங்களா அந்த மாதிரி நிறைய காசு இது அதாவது ராமநாதபுரத்தில் வந்து இது மட்டும் இல்லை கஞ்சாக்கல் இன்னும் அங்கே பிடிக்கப்பட்டு தானே இருக்கு பிடிபட்டு தான் இருக்கிறது கடற்கரை மாவட்டங்களில் இது ஒரு பெரிய ட்ரபுள் தான் இந்த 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 நான் சொல்கிற விஷயங்கள் நடந்து கொண்டு தானே இருக்கு கஞ்சா பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க ஸ்மகிள் ஆர்கனைஸ்டாக இருக்குறாங்க அந்த சைட்லாம் இது ஒரு கேங் தான் நீங்கள் பிடிச்சிருக்கீங்க பார்த்துருக்கீங்க எதுவும் கொலை பண்ணதுட்டு வேலை தெரிஞ்சிக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா கொலை பண்ணலை அப்துல்லா கொண்டு போய் அந்த பார்ட்டிய கரெக்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தாலோ இல்லை குள நடக்கலனாலோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு கேட்டேன் நடக்கலன்னா தெரிஞ்சிருக்காது இங்கே ஒரு விஷயம் நடக்குதுன்னு யாருக்கும் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இவங்க எல்லாமே பக்கா ஆர்கனைஸ்டு கிரைமர்ஸ் இவங்க எல்லாமே கஞ்சா கடத்துற கஞ்சா இன்னைக்கு இலங்கைக்கு ட்ரெஸ் கடத்துகிறாங்க போயிட்டு தான் இருக்குது அங்கே பற்றாக்குறையான பொருள் இங்கே போயிட்டுருக்கு இங்கே உள்ளது அங்கே போயிட்டு இருக்கு டீசல் பெட்ரோல் அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது வார் ரெண்டுத்தப்போ இங்கேருந்து பெட்ரோலே போகலன்னு சொல்கிறீங்களா நீங்கள் அங்கே டீசலே போகலன்னு சொல்கிறீங்களா ஏன் ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டாங்க அப்போ எங்கேருந்து பெட்ரோல் டீசல்லாம் கிடைச்சிருக்கோம் எல்லாமே ஸ்மக்லிங் இருக்கு இல்லைன்னா எல்லாம் சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை கடல் வழியே பண்ண சொல்ல நிறைய இந்த போலீஸ் தொல்லை எல்லாம் இருக்காதுன்றதுனால அந்த மாதிரி பண்றாங்களோ எல்லா இடத்துலயும் சில கரப்டட் இருக்க தான் செய்கிறாங்க இது ஒத்துக்கிட்டு வேணும் நம்ம எல்லாரும் நேர்மையானவர் இல்லை இங்க இங்கேருந்து போறதுக்கு பாஸ் போட்டிருக்காங்க ஃபிஷரிஸ் மேனுக்கு பாஸ் நீங்க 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 கூட ஏறி போக முடியாது இந்த லோக்கல் இந்த ஃபைபர் போட்டு இருக்குல்ல அதுல ஏறி நீங்க சுற்றலாம் லான்ச்சில் உங்களை கொஞ்சம் தூரம் வரைக்கும் அழைச்சிட்டு போகலாம் அது நம்மளுடைய நாட்டிக்க எல்லைக்குள்ள இருக்கும் அது வரைக்கும் நீங்க போகலாம் வரலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பா போறோம்ல ஜாலியா அது ரொம்ப தூரம்லாம் அவங்கள அழைச்சிட்டு போக முடியாது கொஞ்சம் தூரம் போயிட்டு போயிட்டு வருவோம் போட்டிங் அழைச்சிட்டு திருப்பி கொண்டாந்து விட்டுருவாங்க ஆழ்கடல் மீன் பிடிக்கிறாங்களா அவங்களும் பாஸ் இருக்கு கோஸ்ட் கார்டு செக் பண்ணுவாங்க நம்ம கோஸ்ட் கார்டு செக் பண்ணுவாங்க செக் பண்ணி தான் அங்க விடுறாங்க அப்ப அதுல எப்படி தப்பு நடக்குது நீங்க சொல்லுங்க மீன் பிடிக்க தானே போறாங்க அவங்க போய் அந்த நாட்டுக்குள்ள கால் வச்சா திருப்பி தக்கத்தை கொண்டு வந்துட்டாங்க அப்ப அங்க இருந்து யாரை விடாது குடுத்துருக்கணும்ல இவங்கிட்ட உங்களே உங்க கிட்ட குடுக்குறாங்க அவங்க நாட்டு ராணுவமும் செக் பண்ணி தான் நேவியும் செக் பண்ணி தான் அனுப்புது இந்த ரெண்டு போட்டும் எங்கனே ஒரு இடத்துல மிர்ஜா வராங்கல்ல மிர்ஜா உள்ளதில் மாற்ற முடியும் ஃப்ளைட்டில் நீங்கள் இவ்வளோ பெருசு கொண்டு வர முடியாது அப்படியே சில நேரங்களில் கழிவறைகள் இங்கே ஏர்போர்ட்டு கழிவறையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாய் கிடையாது தங்க கிடக்குது பத்து கோடி ரூபாய் கடை தங்க பார்க்குறோம்ல நிறைய நடக்குது அது கிடைச்சது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் அது இல்லாமல் கரெக்டான ஃபிட்னஸ் ஆஃபீஸரில் சரி பண்ணி வெளில வந்துக்கிட்டு தான் இருக்குது போயிட்டு தான் இருக்கு இது மறுக்க முடியுமா எப்படி அங்கே அங்கே தானே வர்றாங்க ஏதோ ஒரு நாட்டுல இருந்து ஃபிளைட் கிளம்புது இல்ல அப்ப அங்க அதை அலோவ் பண்ணி தானே இருக்காங்க இப்போ இந்த கடத்தல் தங்கத்தையும் வாங்கறதுக்கு ஒரு கேங் இருக்காங்க டீலர் பிசினஸ்ங்க அது ஏன் வாங்க மாட்டாங்க ஏங்க நூறு ரூபா பொருளை நான் உங்களுக்கு அறுபது ரூபாய் தர்றேன்னா ஏன் வாங்க மாட்டேங்கிட்ட நூறுவான்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் ஆனா மாத்தினா ஜெயிலுக்கு போகணும்ல சார் வித்தவனும் வாங்க போனோம் வாங்கினோன்னு போகணும்ல குயிக் பண்ணிங்கன்னா ஜெயிலுக்கு விரைவாக தான் இருக்கும் ஸ்லோ அண்ட் ஸ்டடி பண்ணிங்கிறது நிதானமா பொறுமையாக அப்படி பொறுமையாக போகிறது ஸ்லோ அண்ட் ஸ்டடி அது கொஞ்சம் இருபது வருஷம் ஆகும் சில சம்டைம்ஸு ஸ்லோ ஸ்டடி பண்ணினா அந்த இடத்துக்கு போகாமல் கூட போயிடலாம் நம்ம அந்த பீக் அடையணுன்னு நினச்சோம்னா அது அடையாமல் கூட போயிடும் நிறைய பேருக்கு அப்படி தான் நடக்குது இங்கே அஃபன்ஸ் செய்ய தெரியாமலாம் யாரும் இல்லை நிறையாளரு எங்கே எல்லாருக்கும் குற்றம் செய்ய தெரியும் குற்றம் செய்கிற தைரியம் எல்லார்ட்டையும் உண்டு ஆனால் அந்த விளைவுகளுக்காக பயப்படுறோம் நம்ம வேறு கடத்தல் தங்கத்தில் போய் கடத்துறதா அதை மாட்டிக்கிட்டாயிட்டான் வருது பேப்பரில் பேர் வர்றது டிவியில் வர்றதுலாம் ரெண்டாம் பட்சம் அதை விட நம்ம ஜெயிலு இதெல்லாம் இருக்காது சாதாரண ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போங்கிற மனநில தான் தப்பு செய்யாம இருக்கும் நம்ம எல்லாரும் புனிதர்களா இல்ல ஓகேயா எல்லாருக்கும் தப்பு செய்ய தெரியும் ஜெயகாந்தோட வரிகள் தான் ஒண்ணு படிச்ச ஒப்புக்கொண்டவர்களே இங்க தண்டிக்கப்படுகிறார்கள் ஒப்புக்கொள்ளாதவர்கள் நல்லவர்களாவே இருக்கிறார்கள் எவ்வளவு பெரிய அநீதி அப்படின்னு போய் ஜெயகாந்தோட வரிகள் ஒரு விஷயத்தூஸ் பண்றேன் நான் நான் இப்படிதான் அப்படின்னு தெரியும் ஆமா கெட்டவன கிட்டவாக்குறான் ஒப்புக்கொள்ளாமல் இருக்கவெல்லாம் இங்கே நான் பார்க்குறான் எவ்வளோ பெரிய அநீதின்னு சொன்னார் நான் ஒப்பு சொல்கிறேன்னு எல்லாேருக்கும் க்ரைம் பண்ணுற தைரியம்லாம் இருக்குது பண்ண தெரியாமலாம் இல்லை ஆனால் அதோடய விளைவுகள் நமக்கு அது நம்ம ஒதுக்கி போகணும் இது வாழ்க்கை இல்லை சிறையில் போயிருக்கிறது நமக்கு நல்ல லைஃப்பில் இப்போ நைஜீரியன்ஸ் எல்லாம் இங்கே சிறையில் இருக்காங்க நிறையாளரை பவுட்ரு கொண்டு வந்து மாற்றுறது ஏர்போர்ட்டில் பிடிக்கிற வரைக்கும் அப்புறம் அந்த பவுடர் எப்படி இந்த நாட்டுக்குள்ளே வந்துச்சு உள்ளே எப்படி வந்திருக்கும் இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன் வடகிழக்கு மாகாணம் இருக்குல்ல நம்ம ரொம்ப அழகானது இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையாக இருக்க மணிப்பூர் கூட சொல்றேன் ரொம்ப அழகானது கிளைமேட் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் வடகிழக்கு மாகாணத்துல அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கான கொக்கைன் பிடிச்சாங்க சந்தை மதிப்பு எவ்வளவு அஞ்சு கோடி ஓ அஞ்சு லட்சம் கோடி அஞ்சு லட்சம் கோடி அஞ்சு லட்சம் கோடி கொக்கைன் பிடிச்சாங்க இது ஆர்டிஐல இருக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சி ஆசிரியர் எடுத்தாரு அரவிந்தாக்ஷன் அவர் பேரு அவர் எடுத்தாரு ஆர்டி இல்ல இது யார் கொடுத்ததுன்னா உள்துறை அமிக்ஷா அமித்ஷா ஆஃபீஸ் கொடுக்குறாங்க ஆம் புடித்தோம் அப்படின்னு கொடுத்தாங்க அதே அந்த மாநில அரசிட்டியும் கேக்குறாரு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கிடணும் கொக்கைன் எங்கண்ணு அப்படி எல்லாம் இங்க எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க சொல்றாங்க முடித்தாங்க அவர் வழக்கம் போட்டிருக்காருப்ப அப்ப அந்த அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கிடணும் கொக்கைன் எப்படி அந்த கண்ட்ரி அஞ்சு லட்சம் கோடி திருப்பி திருப்பி அதை சொல்றேன் ஆடியன்ஸ் அஞ்சு கோடின்னு நினச்சிக்கப்போறோம் அஞ்சு லட்சம் கோடி ஆமாம் டூ ஜி சொன்னதே ரெண்டரை லட்சம் கோடி தாங்க அதை விட இரண்டு மடங்கு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கு அந்த குப்போ போதைப் பொருள் எங்கே போச்சு பிடிச்சது உண்மை அது எங்கே போச்சு அப்போ அது இந்த நாட்டுக்குள்ளே தானே சுத்தம் விட்டுருப்பாங்க போதை வந்துட்டு போதை வந்துட்டு தாங்க ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கடற்கரையில் தான் நடக்குது இதை பிஸ்னஸ் எல்லாமே போட்டிங் அதை தொட்டு தாங்க ஃப்ளைட்டு அதாவது விமான நிலையம் துறைமுகம் போர்ட் இதெல்லாம் தனியார்ட்ட கொடுக்க கூடாதுங்கிறது அதுக்கு தான் ஆனால் தனியார்ட்டு தான் எல்லாமே இருக்குது போர்ட் எல்லாமே கவர்மெண்ட்டு தான் இருக்கணும் ரெஸ்பான்சிபிலிட்டி யார்கிட்ட இருக்கணும் அரசாங்கத்துட்டு தான் இருக்கணும் நீங்கள் தனியாராக ரெண்டு ரயில் வாங்கி விட்டுருவீங்களா முடியாது அப்போ எப்படி ஃப்ளைட்டையும் கப்பலையும் நீங்கள் பார்ப்பரையும் கொடுத்தீங்க தனியார்ட்ட ஏங்க ஒரு அதானி போட்டு வந்து கறி இறக்கி அவங்க சம்பாதிக்க முடியுது அவங்க கப்பல் நிறுவனம் நடத்தி சம்பாதிக்க முடியுது ஃப்ளைட்டு நிறுவனம் வச்சு ஜெட்டு வச்சு அவங்க சம்பாதிக்க தெரியுது ஏன் அது அரசாங்கத்தில் சம்பாதிக்க முடியாது மெயின்டைன் பண்ண முடியல அது நமக்கு அதுக்குதான் கவர்மெண்ட் இருக்கு இந்த சிஸ்டம் எதுக்கு இருக்கு நீங்கள் நடத்துகிறது தான் நீங்கள் இருக்கீங்க தனியார்ட கொடுக்குறதுக்கெலாம் நீங்கள் இல்லை நீங்கள் தான் நடத்தணும் எல்லாத்தையும் ஃபிஷர்மேன் இருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள எம்ப்ளாயியாக மாற்றிருக்கணும்ல அவனால் ட்ரீட் பண்ணுறேன் அதுதான் சொல்கிறேன் அவங்கள கேட்க யாருமே இல்லையே அவங்கள அவங்களுக்கு ரொம்ப எளிதாக நீங்கள் பாருங்க அவங்க அவங்க இப்போ அடிப்படுறாங்க அங்கே போடுறாங்க பிரச்சனை ஆகுறாங்கன்னா அவங்க நம்ம ஒரு நாள் அவங்க துயரத்துல தானே அவங்க வாழ்க்கை ஓடிகிட்ருக்கு அவங்க ஆனால் அவங்க பேரில் நீங்கள் கடத்திட்டு போய்விடுறீங்க இப்போ என்ன ஆகிடும் அவன் ஷூட் பண்ணுவான் யார் ராணுவம் சிங்கள ராணுவம் ஷூட் பண்ணோம் ஏ டக் ஸ்மக்கிள் பண்ணான்னு சொல்லுவோம் இதே தான் ரொம்ப நாளாகவே இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு சிம்பிளாக சொல்லுவா ஸ்மக்கிள் பண்ணால் சுட்டேன் அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான் ஆனால் இங்கே போகிறவன் மீன் பிடிக்க போகிறவங்க இவங்களுக்கு கடத்தலுக்கு சம்மந்தமே கிடையாது இப்போ இவங்க மேலே என்னென்ன கேஸ் போட்டிருப்பாங்க சார் முதல்ல கொலை கேஸு கொலைக்கு மோட்டிவ் நகை கடத்தல் நகை கடத்தலுக்கு அங்கே யாராவது நகை இழந்தவன்னு சொல்லணும் ஏன்னா இப்போ நகைங்கிற ஒரு பொருளே இல்லை இல்லைங்க ரெக்கவரி ஆகலை இல்லை ப்ராப்பர்ட்டி ரெக்கவரி ஆகணும் ஆகலை வீட்டை எழுதி வாங்கிட்டு இருக்காங்க அதனால் மர்டர் கேஸு வீட்டை எழுதி வாங்கினதோட வழக்கெல்லாம் மிரட்டை ட்ராப் பண்ண கொண்டு போய் வச்சு இந்த வழக்கில் அவங்கள கண்டிப்பாக போடுவாங்க இந்த மாதிரி விஷயங்கள் பேச சொல்ல சார் இந்த மாதிரி நியூஸ்லாம் வெளியே வருது இன்னும் இது யாருமே பேசுகிறதுக்கும் முன் வர மாட்டேறாங்க ஏன்னா எது பேசுனாலுமே இங்கே தப்பாக புரியுது ஒரு விஷயம் நம்ம வெளியே சொல்கிறோங்கிறது இந்த நடந்தது அப்படியே ஜூம் பண்ணுறதுக்காக சொல்லலை நம்ம அதில் யாரும் மாட்டிக்கூடாதுன்னு தான் சொல்ல வர்றோம் ஒரு புய்மென்ல இப்போ கொண்டாது இப்போ ஒரு ஒரு பத்து கிலோ கஞ்சா கொடுத்து வச்சுக்கோங்க சாயந்தரம் ஒரு லட்ச ரூபா பலந்து நமக்கு ஏன் அட நீ நீ எடுத்துட்டு போயிரு நானே போலீஸ அவன் அதே பண்ண போறான் நம்மளும் அந்த இல்லைகளுக்கு நம்மளும் அடாப்ட் ஆனோம்னா நம்ம அந்த பிரச்சனைகளை வாங்கணும் தவறான வழியில் சேரும் செல்வம் ஒருபோதும் நிலைத்திருக்காது